எதிர்வரும் லோக்சபா தேர்தலில் தமிழகம் மட்டுமல்லாது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா மாநிலங்களிலும் ViduthalaiChiruthaigalKatchi களமிறங்குவதாக அதன் தலைவர் திருமாவளவன் கூறினார். தென் மாநிலங்கள் அனைத்திலும் எங்கள் கட்சியின் சார்பில் வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளனர். இதற்கு வசதியாக பொது சின்னம் தேவைப்படுகிறது. எங்களது பானை சின்னத்தையே பொது சின்னமாக ஒதுக்கீடு செய்யும்படி தேர்தல் கமிஷனிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளோம். கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதே சமயம் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு செய்வதில் பாரபட்சமாக செயல்படுவதாக தேசியவாத காங்கிரசின் மூத்த தலைவர் சரத்பவார் சந்தேகம் எழுப்பியுள்ளார். தேர்தல் கமிஷன் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்க்கின்றனர். அதை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நம்புகிறோம். கடந்த சட்டசபை தேர்தலின் போது 6 தொகுதிகளில் பானை சின்னத்தில்தான் நின்றோம். யாரிடமிருந்தும் நெருக்கடி இல்லை. அதே சமயம் 2019 லோக்சபா தேர்தலின் போது வெற்றியை மட்டுமே இலக்காக வைத்து அவர்கள் சின்னத்தில் போட்டியிடும்படி திமுக ஆலோசனை வழங்கியது. வரும் லோக்சபா தேர்தலில் எங்கள் கட்சி பானை சின்னத்தில் போட்டியிடும். அதற்கு எந்த சிக்கலும் இல்லை. விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுக கூட்டணியில் பொது தொகுதி கேட்பது குறித்து பலரும் ஆச்சரியமாக கேட்கின்றனர். ஏன் நாங்கள் பொது தொகுதியில் போட்டியிடக்கூடாதா என்றும் திருமாவளவன் கேட்டார்.